ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புடலங்காய் தாங்க. இந்த புடலங்காய் வந்து விதையை காய வச்சு அதை இப்போ நம்ம வந்து விதைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம புடலங்காயை அந்த விதைகளை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கு வேண்டிய மண் கலவைகள்லாம் தயார்படுத்தி இப்போ நம்ம வந்து புடலங்காய் விதையை விதைக்கலாம். இதுதாங்க புடலங்காய் விதை. இப்போ நம்ம விதைக்க போகிறோம். ஒரு லைன் மாதிரி போட்டு அதுலேயும் போடலாம், இல்லை பரவலாகவும் போடலாம். மேலோட்டமாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் நாற்று வந்த பிறகு நம்ம தனியாக எடுத்து நடலாம். ஒவ்வொரு விதையாக பிரித்து வைப்போம். பிரித்தாச்சு. மேற்கொண்டு கொக்கோபெட்டோ இல்லை உதிரி மண்ணோ நம்ம வந்து மேலோட்டமாக தூவிடலாம். சரி, அழுத்தம் எதுவும் கொடுக்கக்கூடாது, மேலோட்டமாக போட்டு விட்டுடணும். அதே போல் தண்ணியும் வந்து நம்ம வந்து ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். மண் தூவியாச்சு. அது இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 டேஸ் பொறுத்து பார்ப்போம். கொஞ்சம் மேலோட்டமாக தண்ணி தெளிச்சிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.